ஹலோ வியூவர்ஸ், அனைவருக்கும் வணக்கம். ரிஷபராசி தனித்தன்மைகள். ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு தனித்தன்மைகள் காணப்படுகின்றன. அந்த ராசியின் குணங்கள் அந்த நபருக்கு பொருந்துகின்றன. ராசியின் குணங்களுக்கு ஏற்ப அந்த ராசிக்காரர்களின் குணங்களும் அவ்வாறு காணப்படும். பொதுவாக மேஷம் முதல் மீனம் வரை இருக்கும் ராசிகள் ஒவ்வொரு ராசிக்கும் ஒரு சில சிறப்பம்சங்கள் காணப்படுகின்றன. அதே சிறப்பம்சங்கள் அந்த ராசியை ஏற்றிருக்கும் அந்த நபருக்கும் அதே குணங்கள் அமையப்பெறும். அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். பொதுவாக ரிஷபராசி என்று எடுத்துக்கொண்டால் அதனுடைய ராசியின் வடிவமே காளை போன்ற ஒரு வடிவம் உடையது. காளை என்று சொன்னவுடனேயே உழைப்புத்திறனை வெளிப்படுத்தக்கூடியது. எவ்வளவு பாரங்கள் இருந்தாலும் அதை எடுத்துக்கொண்டு போகும் தன்மையுடையது. அதே போலதான் ரிஷபராசிக்காரர்களும் கடுமையான வேலைகளை சிறப்பாக செய்து முன்னேற்றம் காண்பவர்களாக இருக்கிறார்கள். உழைப்பாளிகள் எவ்வளவு பெரிய கடினமான வேலைகள் இருந்தாலும் கூட அதை ஒரு பொருட்டாக எடுத்துக்கொள்வதில்லை. சாதாரணமாக செய்து பாராட்டுகளை பெறுகிறார்கள். தன்னுடைய குடும்பத்தையும் தன்னுடைய உழைப்பினால் முன்னேற்றம் காண வைக்கிறார்கள். அன்புக்கு அடிபணிந்தவர்களாக இருக்கிறார்கள். பாசத்திற்கு கட்டுப்பட்டவர்களாக இருக்கிறார்கள். இதில் சொல்லப்போனால் மிகுந்த உழைப்பாளிகள் அளவு கடந்த விசுவாசிகளாகவும் காணப்படுகிறார்கள். தன் குடும்பத்தை ஒழுங்கமைப்பு கட்டுப்பாடுடன் மிக நேர்த்தியான முன்னேற்றத்தை அமைத்துக் கொடுக்கிறார்கள். இதில் ஸ்திர ராசி பொதுவாக ராசி கட்டங்களில் நான்கு வகைகளாக பிரிக்கப்படும். அவை முறையே சரராசி, ஸ்திர ராசி, உபயராசி, காற்று ராசி என்று ஜோதிட சாஸ்திரத்தில் சொல்லப்படுகிறது. அதே போல ரிஷபராசிக்காரர்கள் ஸ்திர ராசி என்ற வகையை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். ஸ்திர ராசி என்றால் ஆழமான செயல்பாடு உடையவர்கள் என்பதையும் முன்பின் யோசித்து அதன் பின் செயலில் இறங்குபவர்கள் ஆக இருக்கிறார்கள். ஒரு காரியத்தை பொறுமையுடன் அதை முழுமூச்சுடன் விடாமுயற்சியுடனும் செய்து வெற்றி காண்பவர்களாக இருக்கிறார்கள். இதனால் இவர்களை ஸ்திர ராசி என்று அழைக்கிறோம் அழைக்கப்படுகிறோம். மற்றும் மிக நேர்த்தியான ஒரு ஒழுங்கமைப்புடன் இவர்கள் காரியங்களை ஆற்றுவார்கள். நிலம். மேலும் ஜோதிட சாஸ்திரத்தில் இந்த ரிஷபராசி நிலம் என்று சொன்னால் எவ்வளவு பெரிய கஷ்டங்கள், துன்பங்கள், துயரங்கள் வந்தாலும் எவ்வாறு தாங்கிக் கொள்கிறது, அதே போல தன் மனதில் அத்தனை கஷ்டங்களை தாங்கிக் கொண்டு வாழ்க்கையை நல்ல ஒரு முன்னேற்றத்திற்கு கொண்டு போகும்படி கடினமான உழைப்பை செலுத்தி முன்னுக்கு வருகிறார்கள். எவ்வளவு துன்பங்கள் வந்தாலும் அதை தாங்கி வாழ்வில் வெற்றி நடைபோடுபவர்களாக ரிஷபராசிக்காரர்கள் திகழ்கிறார்கள். பொருள். இவர்கள் பொருள் என்னும் வகை சார்ந்தவர்களாக இருக்கிறார்கள். தனது வாழ்விற்காக கடுமையாக உழைத்து பொருள் ஈட்டும் குணம் உடையவர்கள் இவர்கள். இதனால் இவர்களுக்கு குடும்பத்திற்காக அதிகம் பாடுபடுவார்கள். ஆக தனது அன்புக்குரிய அவர்களிடம் இருக்கும் அதிகமான பாசத்தையும் நேசத்தையும் வெளிப்படுத்துபவர்களாக இருக்கிறார்கள். அன்புக்காக ஏங்குபவர், அன்புக்கு கட்டுப்பட்டவர்களாக காணப்படுகிறார்கள். இதில் தான் சார்ந்திருக்கும் குடும்பம், தாய், தந்தை மற்றும் வாழ்க்கை துணை, குழந்தைகள் மேலும் அதிகமான பாசத்தை வெளிப்படுத்துகிறார்கள். இதில் அன்பை பெறுவதற்கு எவ்வளவு கஷ்டங்கள் வந்தாலும் அதை தாங்கிக் கொண்டு பெறுபவர்களாக இருக்கிறார்கள். இதில் தெற்கு திசை ஜோதிட சாஸ்திரத்தில் கூறப்படும் பொழுது தெற்கு திசை இவர்களுக்கு உகந்த திசையாக காணப்படுகிறது. மேலும் ரிஷபராசிக்காரர்களுக்கு பெரும்பாலும் தெற்கு வாசப்படி அல்லது தெற்கு வாயில் உள்ள வீட்டில் வசிப்பவர்கள் இருக்கிறார்கள். இவர்கள் தான் ஏற்றிருக்கும் தொழில் மற்றும் வியாபாரத்தில் தன்மைகளை ஆரம்பத்தில் சில தடைகள் தாமதங்களை கடந்து முன்னேற்றமடைகிறார். தொழில் அமைப்பு விவசாயம், கால்நடை வளர்ப்பு, பண்ணை அமைத்தல், காய்கறிகள், பழங்கள் விற்பனை செய்பவர்கள், ஜவுளித்துறை, ஆடை ஆபரணம், கணிப்பொறி, கிராபிக்ஸ், சினிமாத்துறை, தொலைக்காட்சி, நாடகம், நடிப்பு போன்றவற்றில் அதிக ஈடுபாடு உண்டாகும் தொழிலாகவும் அமைந்துவிடுகிறது. இதில் சூத்திரர். இவர்கள் சூத்திர வகையை சார்ந்தவர்களாக இருப்பதால் மிகவும் பொறுமைசாலிகள். பெரும்பாலும் மற்றவர்கள் செய்ய தயங்கும் வேலைகளை கூட இவர்கள் சிறப்பாக செய்து பொருளும் பாராட்டும் பெறுபவர்களாக இருக்கிறார்கள். மேலும் அரசு துறைகளில் வேலை செய்து பொருள் ஈட்டுபவர்களாக காணப்படுகிறார்கள். இதில் கிருத்திகை நட்சத்திரம் இரண்டு மூணு நாலாம் பாதங்கள், ரோகிணி நட்சத்திரம் மிருகசீரிடம் நட்சத்திரத்தில் ஒன்று இரண்டு பாதங்கள் இவர்களுக்குரிய நட்சத்திரமாக காணப்படுகிறது. இதில் வாழ்க்கை பொதுவாக ரிஷபராசிக்காரர்கள் பருத்த உடலும் கம்பீரமான தோற்றமும் மெதுவான சைகைகளையும் அமைதியான குணங்களுடன் காணப்படுவார்கள். கல்வி, கணிதம், சாஸ்திரங்களை ஓரளவு கற்றும் தெய்வீக வழிபாடுகளுடன் பக்தி சிரத்தையுடன் இருப்பார்கள். இதில் ஆடை ஆபரணம், நகைகள், செல்வம் முதலியவைகளை பெற்றிருப்பார்கள். இதில் நகைச்சுவை. இவர்கள் நகைச்சுவை தன்மையுடன் பேசும் குணங்களும் குழந்தைகளிடமும் வாழ்க்கை துணையிடமும் பிரியமாக பேசி பழகும் குணமும் இருக்கும். இவர்களுக்கு பொதுவாக இனிப்பு, புளிப்பு, காரம் இவைகளில் அதிக நாட்டம் காணப்படும். அமைதியான வாழ்க்கை. ஆம், தான் சம்பாதிக்கும் பணத்தை தாராளமாக செலவு செய்யாமல் அதில் சேமிப்பு பழக்கமும் இவர்களுக்கு காணப்படுகிறது. அத்தியாவசியமான செலவுகள் மட்டுமே இவர்கள் செய்வார்கள். நிறைந்த மகிழ்ச்சிகரமான வண்டி வாகன சேர்க்கையுடன் வாழ்வார்கள். ரிஷபராசிக்காரர்கள் பொதுவாக மாற்று பாலினத்தவர் இடையே பழகும் விஷயங்களை பொறுத்தவரை சற்று கவனத்தில் மேற்கொள்வது சிறப்பாக இருக்கும். வருவாயில் முதல் செலவாக இதை மட்டும் வாங்கினால் பண கஷ்டமே வராது தெரியுமா? சம்பளம் வாங்கியதும் இனி இதை வாங்க மறுக்காதீர்கள். ஆம், ஒருவருடைய சுய உழைப்பில் ஈட்டக்கூடிய வருமானத்தில் இருந்து முதல் செலவாக செய்யும் செலவானது பன்மடங்கு வரவை உயர்த்தக்கூடிய சூட்சுமங்கள் நிறைந்துள்ள ஒரு விஷயமாகும். கையை நீட்டி சம்பளம் வாங்குபவர்களாக இருந்தாலும் சம்பளம் கொடுப்பவராக இருந்தாலும் உங்களுடைய வருமானத்திலிருந்து மாதம் மாதம் முதல் செலவாக நீங்கள் இதை செய்தால் பண கஷ்டம் என்பதே இருக்காதாம். அப்படி என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த பதிவில் பார்க்க போகிறோம். ஒருவருடைய வருமானத்தில் இருந்து முக்கிய செலவாக நாம் செய்ய வேண்டியது பல விஷயங்கள் இருந்தாலும் முதல் செலவாக நாம் செய்யும் விஷயமே அம்மாதம் முழுவதும் நமக்கு பண கஷ்டம் இல்லாமல் வைத்திருக்கும் சூட்சம வழியாகும். இந்த பிரபஞ்சம் வேண்டும் என்று கேட்பவர்களுக்கு மட்டுமே கொடுத்து கொண்டே இருக்கும். நீங்கள் பண விஷயத்தில் மட்டும் வேண்டும் வேண்டும் என்று பேராசை கொள்ள வேண்டும். ஆம், இருப்பதே போதும் என்று மற்ற எல்லா விஷயத்திலும் நினைக்க வேண்டாம். ஆனால் பணத்தை ஈட்டுவதில், அதுவும் சுயமாக ஈட்டுவதில் இருப்பதே போதும் என்று நினைக்காமல் உடலில் தெம்பு இருக்கும் பொழுது மேலும் மேலும் பணத்தை ஈட்ட வேண்டும் என்று ஆசை கொண்டால் அந்த மகாலட்சுமியை உங்களுக்கு வருவாய் கொடுக்கக்கூடிய அத்தனை வழிகளையும் காட்டுவாளாம். பணக்காரர்கள் மேலும் மேலும் பணக்காரர்களாகவும் ஏழைகள் மேலும் மேலும் ஏழைகளாகவும் இருப்பதற்கு இதுவே காரணமாக இருக்கிறது. பணம் இருப்பவர்கள் அதை மேலும் மேலும் எப்படி பெருக்கலாம் என்பதை ஆவலோடும் ஆசையோடும் அதன் மீது காதல் கொண்டு செயல்படுத்துகிறார்கள். விடாமுயற்சி செய்கிறார்கள். பல வழிகளை தேர்ந்தெடுக்கிறார்கள். முக்கியமாக இதை செய்தால் தோல்வி வருமா நஷ்டம் வருமா என்றெல்லாம் யோசிப்பதில்லை. துணிந்து அவர்கள் எடுக்கும் முடிவு அவர்களுக்கு மேலும் மேலும் பணத்தை கொடுக்கிறது. ஆனால் ஏழைகள் இருக்கும் பணத்தையும் தொலைத்துவிட்டு நிற்பதா என்று தயங்கி பணத்தை விட்டு தூரமாக செல்கின்றனர். மகாலட்சுமியை விட்டு நீங்கள் தூரமாக செல்ல செல்ல அவர்களின் மீது நீங்கள் விருப்பம் கொள்ளாமல் தள்ளி நிற்கும் பொழுது உங்களிடம் அது சேர்வதில் தயக்கம் காட்டுகிறது. எனவே பணத்தின் மீது ஆசை கொள்ளுங்கள். குறுக்கு வழிகளை தேர்ந்தெடுக்காமல் நீங்கள் உங்களுடைய சுய உழைப்பின் மீது நம்பிக்கை கொண்டு பணத்தை ஈட்டுவதில் உடலில் வலு இருக்கும் பொழுதே ஆர்வத்தை காட்டினால் எதிர்காலம் உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். உங்களுடைய சந்ததிகள் அதனை முழுமையாக அனுபவிப்பார்கள். நீங்கள் முதல் சம்பளம் வாங்கியவுடன் அல்லது நீங்கள் உங்களுடைய வருவாயை முதல் செலவாக அம்மாதம் செய்யும் பொழுது உங்களுடைய கைகளாலேயே கடைக்கு சென்று கல்லுப்பு பாக்கெட் ஒன்றை வாங்குங்கள். அது மகாலட்சுமியின் இருப்பிடமாக இருக்கிறது. அது மட்டுமல்லாமல் அதனுடன் மல்லிகைப்பூவையும் உங்களால் முடிந்த மட்டும் வாங்கி வந்து வீட்டில் இருப்பவர்களுக்கும் சுவாமி படத்திற்கும் போட்டுவிடுங்கள். வண்டி வாகனம் வைத்திருப்பவர்கள் அதற்கு கொஞ்சம் மல்லிகைப்பூவை வையுங்கள். இதுபோல உங்களுடைய வருமானத்தில் முதல் செலவாக உப்பும் மல்லிகைப்பூவும் வாங்கி இவ்வாறு செய்வதால் அம்மாதம் முழுவதும் வீண் விரயம் ஏற்படாமல் வரவானது வந்து கொண்டே இருக்கும். நீங்கள் பணத்தை ஈட்டக்கூடிய பல்வேறு பாதைகளும் திறக்கப்படுமாம். கடன் தொல்லை தீர, சுபகாரிய தடை விலக, சகலவிதமான சௌபாக்கியங்களையும் பெற தினமும் இந்த ஒரு வரி மந்திரத்தை உச்சரித்தால் போதும், அந்த அளவுக்கு செல்வம் பெருகும். வாழ்க்கையில் வரக்கூடிய அத்தனை பிரச்சனைகளுக்கும் தீர்வு காண சாஸ்திர ரீதியாக நமக்கு நிறைய குறிப்புகள் கொடுக்கப்பட்டுள்ளது. அதையெல்லாம் நம்பிக்கையோடு பின்பற்றி வருபவர்களுக்கு நிச்சயமாக கைமேல் பலன் கிடைக்கும். இருப்பினும் இப்படி சாஸ்திர ரீதியான பரிகாரங்களை பின்பற்றும் போது இதனுடன் ஒரு சில நல்ல காரியங்களையும் நீங்கள் செய்து வர வேண்டும். அப்போதுதான் பரிகாரத்தின் மூலமும் பலனை சீக்கிரமாக பெறலாம். உதாரணத்திற்கு உங்களுடைய வீட்டில் திருமண வயதில் ஒரு பெண் அல்லது ஆண் இருக்கிறார்கள். அவர்களுக்கு திருமணத்தை நடத்தி வைப்பதற்கு தேவையான பணம் காசு உங்களிடம் உள்ளது, நகை உள்ளது. ஆனால் திருமண யோகம் மட்டும் வரவில்லை ஏனும் என்னும் பட்சத்தில் திருமணத்திற்காக காத்து கொண்டிருக்கும் ஒரு தம்பதிக்கு நீங்கள் உதவி செய்து, அதாவது பண உதவி செய்தோ அல்லது வேறு ஏதாவது ஒரு வகையில் உதவி செய்தோ திருமணத்தை நடத்தி தர வேண்டும். இப்படி செய்தால் உங்கள் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய திருமணத்தடை விலகும் என்பது குறிப்பிடத்தக்கது. இந்த சூழ்நிலையில் கடன் வாங்குவது பெரிய தவறாக சொல்லப்படவில்லை. கடன் வாங்காமல் வாழ்க்கையை நடத்த முடியாது என்ற சூழ்நிலை இருக்கிறது. ஆக உங்களுடைய தகுதிக்கு ஏற்றவாறு கடனை வாங்கி வாழ்க்கையை நடத்தி கொள்ளலாம். ஆனால் வாங்கிய கடனை திருப்பி கட்ட முடியாமல் பழைய கடனை அடைப்பதற்கு மீண்டும் புதிய கடனை வாங்கும் தவறை மட்டும் ஒரு நாளும் செய்துவிடக்கூடாது. இப்படி கடனுக்கு மேல் என்னதான் பரிகாரம் செய்தாலும் கடனில் இருந்து கடைசி வரை மீள முடியாமல் போய்விடும். ஆம், கஷ்டம் என்பது இந்த உலகத்தில் பிறந்த ஒவ்வொரு மனிதனுக்கும் இருக்கத்தான் செய்கிறது. ஆனால் அடுத்தவர்களை பார்க்கும்போது நமக்கு மட்டும்தான் கஷ்டம், இவர்களெல்லாம் எவ்வளவு சந்தோஷமாக இருக்கிறார்கள் என்று மட்டும் நாம் சிந்திக்கவே கூடாது. அவரவர் தகுதிக்கு ஏற்றவாறு அவரவருக்கென்று கஷ்டம் இருக்கத்தான் செய்கிறது. அடுத்தவர்கள் சந்தோஷமாக இருப்பதை பார்த்து நாமும் சந்தோஷப்பட வேண்டுமே தவிர அந்த சந்தோஷம் நமக்கு கிடைக்கவில்லையே என்ற ஏக்கத்தோடு பொறாமையோடு சிந்திக்கவே கூடாது. இந்த ஒரு நல்ல சிந்தனை நமக்குள் வந்துவிட்டால் நம்முடைய குடும்பத்திற்கும் சகல சௌபாக்கியங்கள் தேடி வந்துவிடும். ஆம், சரி, மேல் சொன்ன விஷயங்கள் எல்லாம் பொதுப்படையாக நாம் செய்ய வேண்டிய நல்ல காரியங்கள். இதோடு சேர்த்து செய்ய வேண்டிய சாஸ்திர ரீதியான ஒரு பரிகாரத்தை பார்ப்போம். லட்சுமி நரசிம்மரை நினைத்து இந்த வழிபாட்டை மேற்கொள்ள வேண்டும். இந்த வழிபாட்டை மாலை ஆறு மணிக்கு மேல் உங்களுடைய வீட்டில் செய்யுங்கள். மாலை வழக்கம் போல பூஜை அறையில் தீபம் ஏற்றி வைத்துவிட்டு ஒரு டம்ளர் பசும்பாலை நிவேதனமாக வைத்துவிட வேண்டும். உங்களுடைய வீட்டில் லட்சுமி நரசிம்மனின் திருவுருவப்படம் இருந்தால் அதற்கு பூக்களால் அலங்காரம் செய்து கொள்ளுங்கள். அப்படி இல்லை என்றால் நரசிம்மரை நீங்கள் ஏற்றி வைத்திருக்கும் தீபசுடரில் ஆவாகனம் செய்து கொள்ளுங்கள், நினைத்து கொள்ளுங்கள். அந்த தீபசுடர் தான் லட்சுமி நரசிம்மர் என்று நினைத்து கொண்டு இந்த மந்திரத்தை சொல்லலாம். தீபத்திற்கு முன்பு ஒரு விரிப்பு விரித்து சம்மணம் போட்டு அமர்ந்து கொள்ளுங்கள். லட்சுமி நரசிம்மம் பிரபத்தியே என்ற மந்திரத்தை நூற்றி எட்டு முறை உச்சரித்துவிட்டு உங்களுக்கு எந்த பிரச்சனை தீர வேண்டுமோ அதை பிரார்த்தனை செய்ய வேண்டும். உதாரணத்திற்கு கடன் பிரச்சனையாக இருந்தாலும் சரி, திருமணம் நடக்க வேண்டும் என்றாலும் சரி, ஏதாவது ஒரு வேண்டுதலுக்காக இந்த மந்திரத்தை தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் உச்சரித்து வேண்டிக் கொள்ளுங்கள். நிச்சயமாக உங்களுடைய பிரச்சனைக்கு நல்ல ஒரு தீர்வை அந்த லட்சுமி நரசிம்மர் காட்டிக் கொடுப்பார். வழிபாடு முடிந்தவுடன் நெய்வேத்தியமாக வைத்த பாலை வீட்டில் இருப்பவர்கள் குடிக்கலாம்.